பாரதி நிகழ்ச்சியோடு தொடர்ந்தும் இணைந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து பாரதி நிகழ்ச்சியில் மகளிர்கே பகுதியோடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். ஆரோக்கியம் நிறைந்த பகுதியோடு தான் இணைந்து கொள்ள நாங்களும் தயாராக இருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் பெண்கள் தொடர்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் சார்ந்தும் அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கான பல்வேறுபட்ட மருத்துவ குறிப்புகளை மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் மூலம் இந்த பகுதியின் மூலம் நாங்களும் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதையும் தாண்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் மருத்துவம் சார்ந்து உடல் ரீதியாக உள ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை எங்களுக்கு அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் அவற்றிற்கான தீர்வுகள் ஒவ்வொரு வாரமும் வெளியாகும் பாரதி நிகழ்ச்சியில் மகளிர்கே பகுதியூடாக வழங்கி வைப்போம் என்பதையும் கூறிக்கொண்டு அதற்காக நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கமானது பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து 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 என்ற இலக்கத்திற்கு நீங்கள் அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் அதற்கான தீர்வுகள் வழங்கப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு தொடர்ந்து மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளலாம்.
அனைத்து நேயர்களுக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய பாரதி நிகழ்ச்சியூடாக உங்களுடன் இணைந்திருக்கும் நான் டாக்டர் காண்டீபன், சித்த போதனா வைத்தியசாலை கைதடியிலிருந்து. கடந்த வாரம் இனப்பெருக்க உறுப்புகளில் ஏற்படுகின்ற நமைச்சல் தொடர்பாக கலந்துரையாடியிருந்தோம். நமைச்சல் ஏற்படுகின்ற போது அல்லது நமைச்சல் ஏற்படுவதை எவ்வாறு தடுப்பது அல்லது நமைச்சல் ஏற்பட்டால் அதை எவ்வாறு கையாள்வது, சீர் செய்வது என்பது தொடர்பாக இன்று நாம் பார்க்கலாம். நமைச்சல் ஏற்படாது எவ்வாறு பாதுகாப்பாக இருப்பது, நமது அன்றாட வாழ்வை குழப்பாத வகையில் நமைச்சல் ஏற்படாமல் இருப்பதற்கு நாங்கள் செய்ய வேண்டிய விடயங்களை பார்ப்போம். அணியும் உள்ளாடைகளை பருத்தி துணியில் அமைக்கப்பெற்ற உள்ளாடைகளை அணிவதனால் அவை விரைவாக வியர்வையை உறிஞ்சிக்கொள்ளும் தன்மையினால் ஈரலிப்பெற்ற தன்மையாக இனப்பெருக்க உறுப்புகள் பேணப்படுவதனால் இனப்பெருக்க உறுப்புகளில் நமைச்சல் ஏற்படுவது தவிர்க்கப்படலாம்.
உள்ளாடைகள் அணிகின்ற போது ஆகக்கூடியது உள்ளாடைகள் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேல் ஒரு உள்ளாடையை அணிவது தவிர்ப்பது நன்று. ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று தடவை உள்ளாடைகளை மாற்றிக்கொள்வது மிக பொருத்தமான விஷயம். அதனிலும் மிகவும் வெக்கையான காலங்களில் ஓரிரு தடவை உள்ளாடைகளை மாற்றிக்கொள்வது, அது மாத்திரமன்றி கடமைகளை முடித்து வீடு திரும்பியவுடன் நன்றாக குளிப்பது அல்லது இனப்பெருக்க உறுப்புகளையாவது கழுவி சுத்தப்படுத்திக் கொள்வது இனப்பெருக்க உறுப்புகளில் நமைச்சலை ஏற்படாது தடுப்பதற்கான சிறந்த வழிமுறையாகும். இதை தாண்டி நமைச்சல் ஏற்படுகின்ற போது இந்த நமைச்சல் வந்து நீண்ட காலம் தொடர்ச்சியாக இருக்கின்ற போது அல்லது நமது அன்றாட வாழ்வியலை குழப்பக்கூடிய அளவு தீவிரத்தன்மையுடன் காணப்படுகின்ற போது நாம் இது தொடர்பில் கூடிய கவனம் எடுக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். முக்கியமாக பெண்களில் வெள்ளைப்படுதல் நிலையில், அதிகளவு வெள்ளைப்படுதல் நிலையில் இனப்பெருக்க உறுப்புகள் கூடுதலாக ஈரலிப்பாக இருப்பதனால் அங்கே நுண்ணங்கிகள் பெருகி நமைச்சல் மற்றும் துர்நாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இதிலிருந்து விடுபட சாதாரணமாக மிகவும் இலகுவான வழிமுறையாக வெள்ளைப்படுதலை தவிர்ப்பதற்கு நாம் வீட்டிலிருந்து மேற்கொள்ளக்கூடிய வழிமுறைகளாக உள்ளியை நல்லெண்ணெயில் பொரித்து சூடான சாதத்துடன் பிசைந்து சாப்பிடு சாப்பிட்டு கொள்ளலாம். அல்லது இன்னும் சில பெண்களில் இந்த வெள்ளைப்படுதல் நிகழ்கின்ற காலத்தில் அவர்களுடைய உடல் வந்து சூடான நிலையில் இருப்பதை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். இவ்வாறு சூடாக நிலை இருப்பதை உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் அவர்கள் வீட்டில் அன்றாடம் பாவிக்கின்ற நற்சீரகத்தை துகளாக்கி ஒரு போத்தலில் அடைத்து வைத்துவிட்டு நாளாந்தம் காலை ஒரு தேக்கரண்டி, மாலை ஒரு தேக்கரண்டி அருந்தி வர உடல் சூடு தணியும், வெள்ளைப்படுதலும் குறைவடையும். இவ்வாறான வீட்டில் மேற்கொள்ளுகின்ற செயன்முறைகளுக்கு கட்டுப்படாவிடில் கட்டாயமாக ஒரு மருத்துவரை நாடி அது தொடர்பாக ஆலோசனைகளையும் வழிகாட்டல்களையும் சிகிச்சைகளையும் பெற்றுக்கொள்வது அவசியமானதாகும்.
இது தவிர ஏனைய நுண்ணங்கிகளால், சாதாரண நுண்ணங்கிகளால் ஏற்படலாம், அல்லது பாலியல் நோய்களால் நோய்களை ஏற்படுத்துகின்ற நுண்ணங்கிகளால் ஏற்படலாம். எனவே இலகுவான முறைகளுக்கு கட்டுப்படாத விடத்து நாம் ஒரு மருத்துவரை அணுகி அவரிடம் ஆலோசனையை பெற்று செய்ய வேண்டிய பரிசோதனை முறைகளை செய்து என்ன நோய் என்பதை இனம் கண்டு அதற்கு முறையான சிகிச்சைகள் சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது அவசியமான ஒன்றாகும். மகளிருக்கென சித்த போதனா வைத்தியசாலையில் திங்கள் மற்றும் புதன்கிழமைகளில் விசேடமான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. எனவே மகளிர் மகளிருக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளின் போது அவசியம் ஏற்பட்டால் திங்கட்கிழமை புதன்கிழமைகளில் காலை எட்டு மணி முதல் நாலு மணி வரை அங்கு சிறப்பாக மகளிருக்கென சிகிச்சையை வழங்குகின்ற வைத்தியரை அணுகி உங்களது பிரச்சனைகளுக்கான ஆலோசனைகளையும் வழிகாட்டல்களையும் சிகிச்சைகளையும் அங்கு பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் இங்கு தெரியப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.